வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனி ஒரு எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சங்கர் ஒரு குருநாதர் கருணா பெருமான் திருடரே சரம் சம்சம் விராலிமலை பெருமாளுக்கு அவர் எம்பெருமான் கருணை முழுதுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கொடாதவனையே என துவங்கும் விராலிமலை திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம். தனா தனன தான தந்த தனா தனன தான தந்த தனா தனன தான தந்த தனதான தனதான கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியாமும் ஆவி நொந்து மடியாமும் தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன் நாவருங்கொல் சொல் ஏழ் உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. விடாது மழை மாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே. தினமேதான் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே. கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே திரிந்து புவி மீதே புவி மீதே எடாத சுமையே சுமந்து எண்ணாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அன்று உன் அருள் பேணேன். சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுக ஆதரம் அது ஆய் ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து கில்லாத உடல் ஆவி நொந்து மடியாமுன் தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன் நாவரும் கொல் சொல் ஏழ் உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா.
நடாத சுழி மூல விந்து நள் ஆவி விளை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா. படாத குளிர் சோலை அண்டம் அளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து தினமேதான் தினமேதான் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே. படாத குளிர் சோலை அண்டம் அளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து தினமேதான் தினமேதான் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலி மலை மீது உகந்த பெருமாளே. கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியாமுன் தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன் நாவரும் கொல் சொல் ஏழ் உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. விராலிமலை மீதுகந்த பெருமாளே. விராலிமலை மீதுகந்த பெருமாளே, சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுக ஆதரம் அது ஆய் ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிளேசம் அதுவே மிகுந்து கிளாத உடல் ஆவி நொந்து மடியாமுன் தொடாய் மரளியே நீ என்ற சொல்லாகியது உன் நாவரும் கொல் சொல் ஏழு உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. நடாத சுழி மூல விந்து நள் ஆவி வீழை ஞான நம்பன் நபோமணி சமான துங்க வடிவேலன் படாத குளிர் சோலை அண்ட மழாவி உயர்வாய் வளர்ந்து பசேலனுமே தெளிந்து தினமேதான் விடாது மழை மாறி சென்ற அநேகமலர் வாவி பொங்கு விராலிமலை மீது உகந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.